இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடியோ போட முடியுமான்னு தெரியலங்க அடுத்த ரெண்டு நாள், சரிங்களா? அதனால் அட்வான்ஸாக சொல்லிக்கிறோம். ஸோ எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் முப்பத்தி ஆறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஆறு எட்நூற்றி பதினேழு. பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தெட்டு ஆறு ஒன்பது ஒன்பது, சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சரி, சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா போன வாரம் பூராமே, சரிங்களா, அஞ்சாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் கண்டினியூஸாக வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு வாரம் அப்படி இருக்கும், ஒரு வாரம் மாறி வரன்ட்டு. இருந்தாலும் நம்ம அந்த ஆறு ஒன்பது ஒன்பதுக்கு எப்படி guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஆறு ஒன்பது கொடுத்துருந்தோம் ஏபிபிசிஎஸ்சியில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டூ டி வந்து டெய்லியும் பாஸ் பண்ணணும்னு சொன்னோம். ஸோ அதில் வந்து நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? அது பாருங்கள், ட்ரிக்கி வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ நமக்கு உடம்பு முடியாத நிலமையில நம்ம எடுத்து போடுறோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள், சரிங்களா? அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் எதாவது வேலை இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிட்டா கூட அவங்க பயன்படுத்திக்குவாங்க. அந்த நோக்கத்துக்காவது எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் அதை ரெண்டு ஐம்பதுக்கு ஓப்பன் போஸ்ட்டாகவே போடுறோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். சிங்கிள் போர்ட் guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு எட்டு ஒன்பது நாலு. பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ரெண்டு ஒன்று. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டு மூணு ஒன்று ஆறுங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏ போர்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு நம்பருமே இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு நம்பர் பார்த்துக்காங்க நம்ம சொல்லலைனாலுமே, ஏன்னா அந்தளவுக்கு அது வந்து இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் தான். சரிங்களா? ஸோ ஜீரோ வந்து கொஞ்சம் அதிகப்படியான கணக்கில் வருது. நாளைக்கு வந்து ஒரு ஜீரோ, அதான் இன்றைக்கிங்க, நாளைக்குன்ற மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜீரோ ஒன்று. சரிங்களா? இங்கே கூட போடுறேங்க ஜீரோ ஒன்று கண்டிப்பாக வந்து இருக்கணுங்க. அப்படி தான் என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. மீண்டும் சொல்கிறேங்க, ஜீரோ ஒன்று அப்படின்ற நம்பர் கண்டிப்பாகவே நமக்கு கெஸ்ஸிங்கில் அமைஞ்சிருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு, என்னுடைய கெஸ்ஸிங்கில் அமைஞ்சிருக்கு, அதுதான் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதையும் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்த அதிகப்படி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு ஏழு. சரிங்களா? ஸோ இதில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ த்ரீ டி நம்பர் இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு ஜீரோ ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஜீரோ கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வச்சு ரெண்டாம் நம்பரும் சொல்லியிருக்கேன். அதனால் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஏழு எட்டு ஏழு. சரிங்களா? ஏழாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோம், அதனால் ஏழு ஏழு ஒன்று ஒன்று. சரிங்களா? ரெண்டு நாலு, இந்த ரெண்டு நாலு இருங்க, வேறு பேனா இருந்தால் இந்த ரெண்டு நாலு நாலு ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேருங்க. சரிங்களா? அதனால் அதை நான் மார்க் பண்ணி காமிச்சிட்டேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏழு ஏழு ஒன்று ஒன்று ரெண்டு நாலு சொல்லியிருந்தோம், ரெண்டு நாலு கூட நாலு ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு. சரிங்களா? ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று ஆறு மூணு ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏற்கனவே நான் மார்க் பண்ண மாதிரி இந்த பேரையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேர் தான். சரிங்களா? இப்போ நம்ம மார்க் ரவுண்ட் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேர் தான். ஸோ அதில் தான் நம்மளோட guessing அமைஞ்சிருக்கு. ஆல் போர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். சரிங்களா? சிங்கிள் போர்ட்லேயும் அதே நம்பர் தான் வரும், அதை தான் எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிகப்படியான கணக்கில் நான் போகிற ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்று. சரிங்களா? மேலே சொல்லியிருந்தேன் ஜீரோ ஒன்று தான் அதிகப்படியான கணக்கில் போயிருக்கேன் நான். உங்களால் முடிஞ்சால் நம்ம இங்கே விட்டுட்டோம், ஏபிபிசிஎஸ்சியில் விட்டுட்டோம். வேணால் ஒரு ஜீரோ ஒன்று கூட நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? மேலே மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேங்க, அதனால் இங்கே சொல்கிறேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீரோ ஒன்று தான் ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் போகிறோம். ஸோ சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் ஸோ ஏழு நாலு. சரிங்களா? ஏழு நாலு தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க ஒரு நாலஞ்சு வீடியோ பாருங்கள், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். சரிங்களா?
ஸோ அடுத்தது ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தாங்க, ஒன்றுமே இல்லைங்க. ஒன்று ஒரு லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லைங்க. ஏதாவது செட்டிங்ஸில் போய் மாற்றினா இல்லைங்க. வீடியோ மேலே அப்படி ஓடிட்டுருக்கும், கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விட்டு பாருங்கள். இந்த வார்த்தை கேட்கும்போது கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் குரூப் எல்லா குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம ஏபிசி நம்பர்ஸ்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிக்ஸ்டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி பதினாலு அப்படியே எழுதியிருக்கேன், சரிங்களா? அறநூற்றி நாற்பத்தெட்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதேமாதிரி ஆறு நூற்றி ஏழு, சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி தொண்ணூத்தாறுங்க ஒரு ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? எஃப்னு போடுறேன். இது வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஃபார்முலாக்ஸ் இருக்கிறத பார்த்துடலாம். முந்நூற்றஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, சரிங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அதேமாதிரி ஜீரோ எழுபத்தெட்டு நூற்றி நாற்பத்தொன்று. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒன்று ஒன்று பேரில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏழு ஏழு ஒன்று, சரிங்களா? இதுவும் வந்து ஃபாலோயிங் நம்பர் தாங்க, சரிங்களா? மிஷின் நம்பர் பார்த்துட்டு இந்த ஃபாலோயிங் நம்பர்லாம் பயன்படுத்திக்கோங்க. எதுக்கும் ஒன்று ஒன் நைன் சிக்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நானூற்றி முப்பத்தி ஒன்று, சரிங்களா? நானூற்றி முப்பத்தி ஒன்று இரநூத்தி பத்தொம்போது, சரிங்களா? இரநூத்தி பத்தொம்போது. ஸோ அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ ஏழு எட்டு ஏழு ரெண்டு ரெண்டு ஒன்றுங்க, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, சரிங்களா? அடுத்தது ஆறு ஆறுநூற்றி அஞ்சு. இந்த ஆறு ஆறுநூற்றி அஞ்சுன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர், நானூற்றி அறுபத்தஞ்சு, சரிங்களா? அஞ்சு அஞ்சு பேரில் கண்டிப்பாக ஒன்று பார்த்துக்கோங்க, சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா மூணு அஞ்சு அஞ்சு ஏழுங்க, மூணு அஞ்சு அஞ்சு ஏழு. அதே தாங்க அப்படியே பவர் நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். ரெண்டு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ நானூற்றி அறுபது, சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி கண்டிப்பாக திருடி வாய்ப்பு ஏழாவது வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எல்லாருக்கும் மீண்டும் இன்னொரு ட்ரிப் சொல்லிக்கிறோம். ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.